வணக்கம். அகில மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகள். காசா மீதான இஸ்ரேலின் போர் இனப்படுகொலையை தவிர வேறில்லை. சர்வதேச சமூகம் பாலஸ்தீன மக்களுக்கு பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்றும் இனப்படுகொலையில் ஈடுபட்டவர்கள் பொறுப்புக்கூறலில் இருந்து தப்பிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். பாலஸ்தீனத்தில் இஸ்ரேலின் அனைத்து மீறல்கள் மற்றும் நடைமுறைகளுக்கும், குறிப்பாக காசா பகுதியை வாழ தகுதியற்ற பகுதியாக மாற்றுவதற்கும், போர் நிறுத்தத்தை மீறுவதற்கும், மேற்கு கரையில் குடியிருப்புகளை விரிவுபடுத்துவதற்கும், புனித அல் அக்ஸா மசூதி வளாகத்தை ஜூதமயமாக்குவதற்கும் எங்கள் கண்டனத்தை மீண்டும் உறுதிப்படுத்துகின்றோம். காசா பகுதி ஒருங்கிணைந்த பாலஸ்தீன அரசின் பாலஸ்தீன பிரதேசங்களின் ஒருங்கிணைந்த பகுதியாகும் என்பதையும் நாங்கள் உறுதிப்படுத்துகின்றோம் என்று கத்தாரின் அமீர் கூறியுள்ளார். அமெரிக்காவுடன் ஒரு நியாயமான வர்த்தக ஒப்பந்தத்தில் சீனா கையெழுத்திடாவிட்டால் அந்த நாடு மீது நூற்றி ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வரை வரிகள் விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். சீனாவுடன் அமெரிக்கா மிகவும் மரியாதையுடன் நடந்து வருகிறது. அதே சமயம் நியாயமற்ற வர்த்தக நடைமுறைகளை எனது நிர்வாகம் பொறுத்து கொள்ளாது. சீனா ஏற்கனவே ஐம்பத்தி ஐந்து சதவீத வரிகளை செலுத்துகிறது என்பது உங்களுக்கு தெரியும் என்று குறிப்பிட்டார். மேலும் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் அமெரிக்காவுடன் ஒரு நியாயமான வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாவிட்டால் நவம்பர் முதலாம் திகதி முதல் சீனா நூற்றி ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வரை வரிகளை எதிர்கொள்ள நேரிடும் என்று திட்டவட்டமாக எச்சரித்துள்ளார். இஸ்ரேல் பிரதமர் கனடாவில் கால் வைத்தால் கைது செய்யப்படுவார் என கனடா பிரதமரான மார்க் கார்னி கூறியுள்ள விடயம் அதிர்ச்சி அலைகளை உருவாக்கியுள்ளது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இஸ்ரேல் பிரதமரான பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பித்துள்ள நிலையில் இஸ்ரேல் பிரதமர் கனடாவில் கால் வைத்தால் அவர் கைது செய்யப்படுவார் என கனடா பிரதமரான மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். காசா மோதல்களின் போது பட்டினி ஆயுதமாக பயன்படுத்தியது முதலான போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களுக்காக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் நெதன்யாகு மீது கைது வாரண்ட் பிறப்பித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஹிஸ்புல்லாவின் எதிர்ப்புக்கான விசுவாச நாடாளுமன்ற குழுவின் உறுப்பினர் ஒருவர் எதிர்ப்பு இயக்கம் அதன் வலிமையை மீட்டெடுத்துள்ளதாகவும் எந்த நேரத்திலும் இஸ்ரேலிய ஆட்சியின் எந்த ஒரு சாத்தியமான தரைப்படை படையெடுப்பையும் எதிர்கொள்ள முடியும் என்றும் கூறுகின்றார். தெற்கு லெபனானில் இஸ்ரேலிய இராணுவம் நடத்தி வரும் வான்வழி தாக்குதல்கள் குறித்து எஸ்ஸெடின் கூறுகையில், எதிரி தனது இராணுவ மற்றும் பாதுகாப்பு அழுத்தங்களின் ஒரு பகுதியாக செய்யும் படுகொலைகள் பயங்கரவாத நிலையை பேணுவதை நோக்கமாக கொண்ட உளவியல் அழுத்தம்.
மிரட்டல் மற்றும் பொருளாதார பயங்கரவாதத்தை தவிர வேறில்லை என்றும் தெரிவித்துள்ளார். அத்துடன் இவ்வாறான எதிர்ப்பு தாக்குதல்களுக்கு லெபனான் ஹிஸ்புல்லா அத்துடன் இவ்வாறான எதிர்ப்பு தாக்குதல்களுக்கு ஹிஸ்புல்லாவின் அமைப்பு பலத்த தாக்குதல்களை மீண்டும் பதிலடியாக தர காத்திருப்பதாகவும் தரைப்படை தாக்குதல்களுக்கு ஹிஸ்புல்லா தயாராகி வருகின்றதாகவும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஈரானுக்கும் அஜர்பைஜானுக்கும் இடையே பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்கான குறிப்பிடத்தக்க வாய்ப்புகள் இருப்பதாக ஈரானின் சட்டம் மற்றும் சர்வதேச விவகாரங்களுக்கான துணை வெளியுறவு அமைச்சர் கூறுகின்றார். பல்வேறு துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையே ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்கான குறிப்பிடத்தக்க ஆற்றல் இருப்பதாக இரு தரப்பினரும் நம்புவதாக கரிபாபாதி குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளிலும் உள்ள மூத்த அதிகாரிகளின் வலுவான விருப்பத்துடன் பகிரப்பட்ட மத, கலாச்சார மற்றும் சுற்றுப்புற உறவுகள் பொதுவான நலன்கள் மற்றும் இலக்குகளை அடைய பயன்படுத்தப்பட வேண்டிய மதிப்புமிக்க சொத்துக்களை வழங்குகின்றன என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டார். ஏமன் நாட்டில் உள்ள ஏடன் துறைமுகத்துக்கு மேகரூன் நாட்டைச் சேர்ந்த எம் வி பால்கான் என்ற கச்சா எண்ணெய் சரக்கு கப்பல் வந்தது. அங்கு கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்த பின்னர் மீண்டும் அந்த கப்பல் அங்கிருந்து ஜிபோட்டின் கடற்படை தளத்துக்கு சென்று கொண்டிருந்தது. அந்த கப்பலில் இந்திய மாலுமிகள் இருபத்தி மூன்று பேர் உட்பட ஏராளமானோர் பணியில் இருந்தனர். நடுக்கடலில் சென்று கொண்டிருந்த போது திடீரென கப்பலில் தீப்பிடித்தது. அந்த தீ மளமளவென கப்பல் முழுவதும் பரவி எரிந்தது. இதனால் மாலுமிகள் செய்வதறியாது திகைத்தனர். இந்த சந்தர்ப்பத்தில் ஜிபோட்டின் கடற்படை பாதுகாப்பு குழுமத்தினர் விரைந்து வந்து கப்பலில் சிக்கி தவித்த இந்திய மாலுமிகள் இருபத்தி மூன்று பேர் உட்பட அனைவரையும் பத்திரமாக மீட்டனர். ஜப்பான் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் முன்னாள் பிரதமர் ஜிகேரு இசிபா தலைமையிலான லிபரல் ஜனநாயக கட்சி பெரும்பான்மை இழந்ததால் இசிபா தனது பிரதமர் பதவியை கடந்த மாதம் ராஜினாமா செய்தார். இதையடுத்து லிபரல் ஜனநாயக கட்சியின் புதிய தலைவராக அந்நாட்டின் முன்னாள் அமைச்சர் சனி டகாச்சி உள்கட்சி வாக்கெடுப்பு மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அமெரிக்கா உக்ரைனுக்கு தொலைதூரம் சென்று தாக்கும் ஏவுகணைகளை கொடுப்பதை தடுப்பதற்காக ட்ரம்பை மகிழ்ச்சிப்படுத்த புடின் முயற்சி மேற்கொண்டு வருவதாக கருதப்படுகிறது. ரஷ்யாவையும் அமெரிக்காவையும் இணைக்கும் சுரங்க பாதையொன்றை அமைக்கும் திட்டத்தை புடின் முன்வைத்துள்ளதாக தகவல் கூறப்படுகின்றது. எட்டு பில்லியன் டாலர்கள் செலவில் கடலுக்கு அடியில் அமைக்கப்படும் சுமார் எழுபது மைல் நீளமுள்ள அந்த சுரங்கப்பாதைக்கு புடின் ட்ரம்ப் சுரங்கப்பாதை என பெயரிடப்படும் என்றும் கூறப்படுகின்றது.
பிரான்சின் பாரிஸ் அருகே உள்ள வால்துவாஸ் மாவட்டத்தில் தாக்கிய பயங்கர சூறாவளி பெரும் அழிவு ஏற்படுத்தியுள்ளது. இந்த சூறாவளியில் சிக்கி முப்பத்தி ஐந்து வயதுடைய ஒருவர் உயிரிழந்ததுடன் நால்வர் படுகாயமடைந்துள்ளனர். எர்மோ நகரில் கட்டுமான பணியில் இருந்த மூன்று ராட்சத கிரேன்கள் சரிந்தன. பல வீடுகளின் கூரைகள் காற்றில் அடித்து செல்லப்பட்டன. அதிகாரிகளால் எதிர்பாராத மிகவும் குறுகிய மிக தீவிரமான வானிலை நிகழ்வு இது என விவரிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவ இடத்துக்கு எண்பது தீயணைப்பு வீரர்கள், ஐம்பது காவல்துறையினர் உள்ளிட்டோர் விரைந்து மீட்புப் பணிகளை மேற்கொண்டனர். ஹவுதிகள் அமெரிக்க கடற்படை எச்சரிக்கும் புதிய வீடியோவை வெளியிட்டுள்ளனர். அவர்கள் தங்கள் குட்ஸ் ஐந்து மற்றும் அல் மத்தாப் ஏவுகணைகளை பயன்படுத்தி விமானம் தாங்கி கப்பல்கள் மற்றும் போர்க்கப்பல்களை தாக்க முடியும் என்று குறிப்பிட்டுள்ளனர். இந்த செய்தி வெறும் அச்சுறுத்தல் அல்ல, அடுத்து என்ன நடக்கக்கூடும் என்பதற்கான சமீட்சை என்றும் கூறப்படுகிறது. அத்துடன் ஹவுதிகள் ஈரானுடன் இணைந்து பணியாற்ற தயாராக இருப்பதாகவும் இனிமேல் எதிரிகளுக்கு ஆபத்து தான் என்றும் கூறப்படுகிறது. தென்சீன கடலின் சர்வதேச வான்பரப்பில் வழக்கமான கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த ஆஸ்திரேலியாவின் ரோந்து விமானத்தை சீன போர் விமானம் ஒன்று நெருங்கி சென்று இருமுறை பிளேர்களை வீசி அச்சுறுத்தியதாக ஆஸ்திரேலியா குற்றம் சுமத்தியுள்ளது. அத்தோடு சீனாவின் இந்த செயல் பாதுகாப்பற்ற மற்றும் தொழில்முறையற்ற செயல் என்றும் ஆஸ்திரேலியா அரசாங்கம் கண்டித்துள்ளது. அமெரிக்காவில் முப்பத்தாறாயிரம் அடி உயரத்தில் விமானம் பறந்து கொண்டிருந்த போது விமானத்தின் முகப்பு கண்ணாடியில் பொருள் ஒன்று மோதியதில் அதில் விரிசல் ஏற்பட்டது. அந்த விமானி காயமடையவே அந்த விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. அமெரிக்காவின் டென்வர் நகரிலிருந்து லாஸ் ஏஞ்சல்ஸ் நோக்கி யுனைடெட் ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான போயிங் எழுநூற்றி முப்பத்தி ஏழு விமானம் பறந்து கொண்டிருந்தது. விமானம் முப்பத்தாறாயிரம் அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த போது விமானத்தின் முகப்பு கண்ணாடி திடீரென பொருள் ஒன்று மோதியதால் இந்த கண்ணாடி விரிசல் ஏற்பட்டு காக்பிட்டிலும் சேதத்தை ஏற்படுத்தி விமானிக்கும் கையில் காயத்தை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் எதிர்க்கட்சி தலைவரான யாயர் லாபிட் காசா பகுதியில் சமீபத்தில் கையெழுத்தான போர் நிறுத்தம் இருந்த போதிலும் நாடு இதுவரை இல்லாத அளவுக்கு கடுமையான அரசியல் நெருக்கடியின் பிடியில் இருப்பதாக கூறியுள்ளார். பாலஸ்தீன அரசுக்கு சர்வதேச அளவில் அங்கீகாரம் அதிகரித்து வருவதையும் தற்போது நூற்றி நாற்பத்தி இரண்டு நாடுகளாக உள்ள ஒரு நாட்டையும் இஸ்ரேலில் இருந்து விலக நோர்வேயின் இறையாண்மை செல்வம் நிதியம் எடுத்த முடிவு பல இஸ்ரேலிய வங்கிகளில் இருந்து அதன் முதலீடுகளை திரும்பப் பெறுவதையும் லாபிட் சுட்டிக்காட்டினார். பல சர்வதேச நிறுவனங்கள் இஸ்ரேல் திட்டங்களில் பங்கேற்பதை ரத்து செய்துள்ளதாகவும் ஐரோப்பா முழுவதும் இஸ்ரேலிய பொருட்கள் கடை அலமாரிகளிலிருந்து அமைதியாக அகற்றப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இஸ்ரேலுக்கு எதிராக பல உலக நாடுகள் திரண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
நியூயார்க்கில் உள்ள கூகுள் நிறுவனத்தின் அலுவலகத்தில் மூட்டை பூச்சிகளின் தொல்லை காரணமாக ஊழியர்கள் வீட்டிலிருந்தே பணி செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ஊழியர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை அனுப்பப்பட்ட மின்னஞ்சலில் மூட்டை பூச்சிகளை கண்டறியும் மோப்ப நாயின் தேடுதலில் மூட்டை பூச்சிகள் இருப்பதற்கான ஆதாரம் கிடைத்ததாக கூகுள் தெரிவித்துள்ளது. பூச்சிகளை அழிக்கும் சிகிச்சை நிறைவடையும் வரை அலுவலகத்திற்கு வருவதை தவிர்க்குமாறு ஊழியர்களுக்கு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.